இமயமலை ரஜினி சார் இமயமலை பயணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ரஜினி சார் இமயமலை பயணம் எங்கே போகிறார்? எந்த கோவில் இமயமலை போனாலும் அந்த கோவிலை தயவு செய்து தொட்டக்கூடாது. கோவிலையோ கோவில் காம்பவுண்டையோ தொட்டால் திரியுகி நாராயணன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலைக்கு மேலே ஒரு கோவில் இருக்குங்க. இந்த மலைக்கு மேலே தான் பிஜிலி மகாதேவ் கோவில், அதுவும் மலை மேலே இருக்கு. பிஜிலி அப்படின்னாலே மின்னல் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மின்னல் பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் கண்டிப்பாக அங்கே இருக்க சிவலிங்கத்து மேலே விழுந்து, கோயிலில் ஓட்டை போட்டு சிவலிங்கத்து மேலே விழுந்து அந்த சிவலிங்கமே நீம் கரோலி பாபா ஆசிரமம் இருக்குது. நீம் கரோலி பாபா அவர்கள் தவம் பண்ண இடம், அவர் வாழ்ந்த இடம் நீங்கள் பார்த்துக்கலாம். நீம் கரோலி பாபானால டக்குன்னு ஆப்பிள் ஃபோன், ஸ்டீவ் ஜோஸ் இவங்கெல்லாம் வந்து ஜெய் ஸ்ரீராம். aalayam selveer நேயர்கள் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கஷ்டங்கள் உண்டு, கவலைகள் உண்டு, கடன், நோய், எதிரி, பிரச்சனைகள், விரக்தி, இந்த மாதிரி நிறைய இருக்கும் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது ஒரு ஒருத்தர் அவங்களுக்கு பிடிச்ச இடம் மன அமைதிக்காக, பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்காக, இல்லை பரிகார ஸ்தலமாக போகிறது, கோவிலுக்கு போகிறது அப்படின்ற மாதிரி ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தருக்கு போகிறோம். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் ரஜினி சார் இல்லைங்களா? அவர் அடிக்கடி போகிற இடம் இது இமயமலை, ரஜினி சார் இமயமலை பயணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ரஜினி சார் இமயமலை பயணம் எங்கே போகிறார்? மகாவதார் பாபாஜி கேவ், மகாவதார் பாபாஜி தவம் பண்ண இடம், இன்னும் அங்கே ஒளி வடிவில் வாழ்ந்துட்டுருக்கார் அப்படின்னு சொல்லப்படுற இடத்துக்கு போயிட்டு ஒரு எனர்ஜியை பூஸ்டப் பண்ணிட்டு வராருங்க அவர். நான் அங்கே போயிருந்தேங்க, ஒரு வாட்டியில் நாலு வாட்டி போயிருக்கேங்க. போயிருக்கும்போது எவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம், எவ்வளோ ஒரு எனர்ஜி கிட்ட எனர்ஜி கிடைக்கிற ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு விஷயத்த அப்படி தான் ஃபீல் பண்ணேன் நான். சரிங்களா? ஓகே, இமயமலை அப்படின்னாலே அது மட்டும்தானா அப்படின்னா, இமயமலைனால டக்குன்னு ஞாபகத்து வர்றது என்னது? ஐஸு, மலை, சிவபெருமான் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் சொல்கிறோம். எவ்வளோ இருக்குது இமயமலையில். நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா என்னுடைய பிரச்சனை, என்னுடைய கஷ்டங்கள், என்னுடைய எனர்ஜியை கொண்டு எடுத்துக்கிறது, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் செலக்ட் பண்ணுற இடம், நான் போகிற இடம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இமயமலை தான். சரிங்களா? மகாவதார் பாபாஜி கோவில் கேவுக்கு போன மாதிரியே அங்கேருந்து எண்பது கிலோமீட்டர் கீழே பார்த்தீங்கன்னா நீம் கரோலி பாபா ஆசிரமம் இருக்குது. நீம் கரோலி பாபா அவர்கள் தவம் பண்ண இடம், அவர் வாழ்ந்த இடம், அவர் நிறைய விஷயங்களை செஞ்ச இடம். ஈவன் நீங்கள் பார்த்துக்கலாம், நீம் கரோலி பாபானால டக்குன்னு ஆப்பிள் ஃபோன், ஸ்டீவ் ஜோஸ் இவங்கெல்லாம் வந்து போன இடம். அவங்க அவரை வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் மிக பிரம்மாண்டமான ஆள்களாக ஆயிருக்காங்க. ஈவன் இந்த லக்ஷ்மி நாராயணன் எடுத்துக்கலாம், நானும் பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நிறைய ஒரு பவர்ஃபுல்லான விஷயங்கள் எனக்கும் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிச்சிருக்கணும்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது இருக்கிறது உத்தராகண்டில். இமயமலை அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா வெறும் உத்தராகண்ட் மாத்திரம் இல்லைங்க, இமாச்சல் இருக்குது. அந்த பெல்ட் ஃபுல்லாகவே இமயமலைன்னு சொல்லலாம். எல்லா இடத்துக்கும் நான் போயிருக்கேன்னு சொல்லாமே. ஒரு வாட்டி என்ன பண்ணியிருக்கேன், இந்த சார் தாம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பத்ரிநாத், கேதார்நாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி எல்லாமே நடந்து தான் போயிருக்காங்க. சரிங்களா? எந்த வண்டியோ குதிரையோ எதுவுமே வைக்கல, நடந்தான். ரொம்ப உயரமான இடம். ஒரு மிகப்பெரிய அனுபவம்னு பார்க்கும்போது கேதார்நாத்தில் எனக்கு மிகப்பெரிய அனுபவமாக கிடச்சிது. கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்களும் போகணும். அதனால தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன், என்னுடைய சந்தோஷத்தையும் வெளிப்படுத்துகிறேன். சரிங்களா? அப்போ அந்த கேதார்நாத் கோவிலில் போயிட்டு அங்கே தரிசனம் பண்ணிட்டு அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு சந்தோஷமான ஒரு பாசிட்டிவான ஒரு இடம் சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அந்த கேதார்நாத் கோவிலேருந்து மலை இறங்கி கீழே வந்தோடனே அவங்க சொன்ன விஷயம், அந்த இடத்துல ஒரு டீ குடிக்கலாம். டீ குடிக்கும்போது அதுக்கு பக்கத்து கேதார்நாத்துக்கு அடுத்த மலை அப்படின்னு பார்க்கும்போது திரியுகி நாராயணன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலைக்கு மேலே ஒரு கோவில் இருக்குங்க. திரியுகி நாராயணன் கோவில். இந்த மலைக்கு மேலே தான் நாராயணன் மகாவிஷ்ணு சிவபார்வதிக்கு திருமணம் செய்து வைத்த மாதிரி இருக்குங்க. அது என்னடா இது ஒன்று புதுசாக சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ஏறிட்டேன், அங்கேயும் போயிட்டேன். அங்கே போனால் அதுதான் வந்து வேறங்க வேறு. அது போயிட்டு வந்தது எனக்கு மட்டும் ஒரு சந்தோஷமான நிகழ்வு இல்லை. நிறைய குழந்தைகளுக்கு, திருமணம் ஆகாத குழந்தைகள், பெண்ணாக இருக்கலாம் ஆணாக இருக்கலாம், திருமணம் ஆகாத குழந்தைகளுக்கு நாங்கள் வந்து கொண்டு வந்த அந்த விபூதின்னு சொல்லுவாங்க. அதாவது சிவபார்வதிக்கு திருமணம் அங்கே ஆயிருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா பிரம்மதேவனால் யாகம் வளர்த்திருக்கார் அவர். ஹோமம் வளர்ப்பாங்க இல்லையா திருமணத்துக்கு, அப்போ அவர் ஹோமம் வளர்த்துருக்காரு. அந்த ஹோம குண்டம் இன்னும் இருக்குது. இன்னும் அந்த நெருப்பை வந்து அணையாமல் அதில் வந்து விறகு போடுறது அப்படின்ற ஒரு பரிகாரம். அந்த ஹோம குண்டத்தில் வர அந்த விபூதி எடுத்து வைக்கும்போது திருமணம் என்ன தடையாக இருந்தாலும் சிவபார்வதி வந்து நடத்தி வைப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சிவபார்வதி அமர்ந்த இடம். திருமணம் நடக்கும்போது அங்கே வந்து ஒரு கல்வெட்டு, அங்கே இருக்க கல்வெட்டு, கோதானம் பண்ணும்போது அந்த பசுமாடு கட்டுறதுக்கு உண்டான அந்த இது, அந்த கல் புதைச்சி வச்ச கல். இதில் நம்ம வந்து அங்கே நிறைய குண்டு, குண்டுன்னுவாங்க. அதாவது அந்த தண்ணி எங்கேருந்துனே ஒரு தெரியாதுங்க. சரஸ்வதி குண்டு, விஷ்ணு குண்டு, ருத்ர குண்டு, அந்த மாதிரி நிறைய குண்டு இருக்குது அங்கே. அங்கே வந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்குது பித்ருக்களுக்கு, நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குற இடம். அதை பண்ணியிருக்காங்க. அந்த விபூதி கொண்டு வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கேன். இது இன்னொன்று பார்க்கலாம். சிவபெருமானுக்கு திருமணமான போது எல்லா முக்கோடி தேவர்களும் அங்கே வந்து கூடும்போது உலகமே வந்து ஒரு பக்கம் சாஞ்சதுக்காகவும், அப்போது அகத்திய பெருமானை வந்து தெற்கு நோ அகத்தியா நீ தெற்கு நோக்கி போ, தெற்கு நோக்கி நீ போனீன்னா இதை வந்து சரி பண்ணணும், சமன்படுத்தணும், ஏன்னா ஒரு ஜாஸ்தி வெயிட் ஆகிடுச்சுன்னு சொல்லும்போது அகத்திய பெருமான் அங்கேருந்து நம்ம வேதாரண்யம் வேதபுரீஸ்வரர் கோயிலுக்கு வந்ததாகவும் மறுபடியும் சமநிலையானதாகவும், அங்கேருந்து என்ன அனுப்பிட்டீங்களே நான் உங்கள் திருமணத்தை என்னால் பார்க்க முடியலன்னு அகத்தியர் சொல்லும்போது அங்கிருந்து திருமண கோலத்தில் அகத்தியருக்கு காட்சி தந்ததாகவும் நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா. அந்த இடத்துக்கு போகும்போது அப்படியான ஒரு சந்தோஷத்தை அனுபவிச்சிருக்கேன். பராச மகரிஷி ஜோதிடத்தின் தாத்தா பராச மகரிஷி, வராகமித்திரர், இவங்களாம் தான் ஜோதிடத்தின் தாத்தா, அவங்க தான் ஆதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. அந்த பராச மகரிஷி கோவில்னு பார்த்தீங்கன்னா இமயமலையில், அதாவது இமாச்சலில் இமாச்சலில் பார்த்தீங்கன்னா அந்த குழுலேருந்து மேலே போனாங்க. அங்கே போனீங்கன்னா ஃபுல் க்ரீன் ஃபுல் க்ரீன் ஒரு மிகப்பெரிய லேக் ஒன்று இருக்குது, மிதக்கும் ஐலாண்டு, ஃப்ளோட்டிங் லேக் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது பீமனால் வெட்டப்பட்டு பராசர மகரிஷி தவம் செய்த இடம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அங்கே வந்து நம்ம பராசர மகரிஷியை வணங்கிட்டு அங்கே பிரசாதமாக பார்த்தீங்கன்னா அரிசி கொடுப்பாங்க. அரிசி கொடுக்கும்போது ஒரு ரெட்டைப்படையில் வந்தால் மறுபடியும் அங்கேயே போட்ட சொல்லுவாங்க, ஒத்தப்படையில் வந்தால் ரைட்டு கிளம்புவாங்க. அதை வாங்கினதுக்கப்புறம் எனக்கு அங்கே கிடைச்ச ஒரு சில சூக்ஷமங்கள் வேறு லெவல் சூக்ஷமம் அங்கே தான் கிடச்சிது. முடிஞ்சால் ஜோதிடர்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டி அங்கே போயிட்டு வாங்க. ஜோதிடர்கள் இல்லாமல் ஜோதிடத்தில் அந்த தோஷம் இந்த தோஷம் அப்படி இப்படி இப்படின்னு ஆயிரம் சொல்கிறாங்கல்ல, பயமேற்றுறாங்கல்ல, முடிஞ்சால் ஒரு வாட்டி அங்கே போயிட்டு வாங்களேன் தாத்தா கிட்ட, கண்டிப்பாக நிறைய விஷயம் நடக்கும். அப்படி ஒரு ஃபீல் பண்ணலாம் அந்த இடத்த. அடுத்து பார்த்தீங்கன்னா பிஜிலி மகாதேவ் கோவில், அதுவும் மலை மேலே இருக்குது. பிஜிலி அப்படின்னாலே மின்னல்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மின்னல் பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் கண்டிப்பாக அங்கே இருக்க சிவலிங்கத்து மேலே விழுந்து, கோயிலில் ஓட்டை போட்டுட்டு அந்த கோபுரத்தை ஓட்டை போட்டுக்கிட்டு சிவலிங்கத்து மேலே விழுந்து அந்த சிவலிங்கமே தூள் தூளாக தெரிக்குது. அந்த சீசன் முடிஞ்சோடனே மறுபடியும் எல்லாத்தையும் ஒன்று திரட்டி வெண்ணெயினால் மறுபடியும் சிவலிங்கத்தை செஞ்சு வச்சிடுறாங்க. அங்கே இருக்க கொடி மரமே பார்த்திங்கன்னா அங்கே வந்து பைன் ட்ரீன்னு ஒன்று இருக்குது, தேவதாரு மரம். அது பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது நூறு அடி நூற்றம்பது அடி உயரத்தில் கொடி மரமாக நட்டு வச்சுருப்பாங்க. அது மேலே மின்னல் அடித்து எரிஞ்சிடும் டோட்டலாக, மறுபடியும் புதுசாக ஒன்று வைப்பாங்க. எனக்கு அங்கே இருக்க ஒரு பண்டிட் சொன்ன ஒரு விஷயம், பிண்டம் அப்படின்றோம், உடல் உடல் அப்படின்னா சக்தி இல்லைங்களா, உயிர் அப்படின்னா ஆத்மா சிவன். அப்போது பிண்டம் அப்படின்ற அந்த பூமியில் பல எனர்ஜியை நம்ம வாழும் மக்களான நல்லது கெட்டதை பண்ணி அந்த எனர்ஜியை எடுத்துகிட்டே இருக்கோம். இந்த எனர்ஜியை சரியான இடத்துல எனர்ஜியை பூஸ்டப் பண்ணுறதுன்னு ஒரு விஷயம் சொல்லுமா, அந்த பூஸ்டப் பண்ணுற விஷயந்தான் சிவனின் சக்தியான சிவனின் விந்துவான அந்த மேகங்கள் உராயுது, அதுலேருந்து வர எலக்ட்ரிசிட்டின்ற ஒரு விஷயம் விஞ்ஞான ரீதியாக சொல்லப்பட்டாலும் அந்த பிரபஞ்சத்திலேருந்து அண்ட வெளியிலேருந்து வர அந்த லைட்டிங் பவரை அந்த சிவலிங்கத்து மேலே விழுந்து பூமியை மறுபடியும் ரீ எனர்ஜி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு இடம்னு சொல்லப்படுறதா அவர் சொல்லும்போது அங்கேயும் தங்கிட்டு ஒரு வெட்ட வெளியில் ஒரு பசுமையான ஒரு புல்தரையில் ஐஸ் நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு வெள்ளை வெளியேன்னு இருக்கும் அங்கே. அதாவது கேட்குறதுன்றது வேறு, அனுபவிக்க, அதாவது சக்கரை பொங்கல் அப்படின்ட்டா நாக்கு இனிக்குமா என்ன, சாப்பிட்டா தானேங்க இனிக்கும். அப்போது இது இனிக்கணும் அப்படின்னும் போது நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் போயிட்டு வாங்கன்னே சொல்லுவேன். அங்கே வந்து இந்த மணிக்கரன் ஒரு இடம் இருக்குங்க, மணிக்கரன். இந்த மணிக்கரன் மணிக்கரன் அப்படின்னும் போது சிவன் பார்வதி அங்கே அமர்ந்திருக்கும் போது, அமர்ந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஏதோ வந்து அந்த பார்வதி இந்த காதில் மாட்டுவாங்க இல்லையா, அதில் இருந்து அந்த ஒரு கம்மல் ஏதோ ஒன்று கலந்து அங்கே தண்ணியில் விழுந்ததாகவும், சேஷ்நாகம்னு சொல்லப்படுற அந்த நாகம் விளையாட்டுக்காக அந்த கம்மலை எடுத்துகிட்டு போய் எங்கேயோ ஒரு பாதாளத்தில் ஒளிச்சு வச்சதாகவும், அந்த கம்மலை மறுபடியும் தேடுறதுக்காக சிவபெருமான் அந்த சூலத்தால் அந்த இடத்த குத்தி அந்த கம்மலை தேடுறதுக்காக தேடினதாகவும், அப்புறம் மறுபடியும் அந்த சேஷ்நாக் வந்து நான் விளையாட்டுக்காக பண்ணேன், வருந்தாதீங்க, மன்னிச்சுக்கிறேன், மன்னிப்பு கேட்டு அந்த க அந்த கம்மலை கொடுத்ததாகவும் அங்கே கல்வெட்டு பொறிக்கப்பட்டுள்ளது. இவர் சிவபெருமான் குத்தின இடம், குத்தி பார்த்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீர் ஊற்று பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி கொப்பளிச்சுட்டு வரும் அந்த கோவிலில். அந்த சுடு தண்ணியில் தான் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அரிசியை போட்டு பானையில் வச்சுருவாங்க. அது அந்த அரிசியை வந்து சாதமாக வெந்துடும். அதைத்தான் பிரசாதமாகவே அந்த கோவிலில் கொடுப்பாங்க. அங்கே அங்கே இருக்க அந்த சுடு தண்ணியில் நம்ம குளிக்கும்போது நம்மளுடைய கர்மா கழியும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய உடலில் உள்ள நோய் தீரும், நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாகும். அந்த தண்ணியில் குளிச்சுட்டு இந்த பிரசாதமான அரிசியை சாப்பிடும்போது எனர்ஜியை வேறு மாதிரி ஆகிட்டேன் அப்படின்றத உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், அங்கே வந்து பார்த்திங்கன்னா கீர்கங்கா அப்படின்னு ஒரு இடத்துக்கு ஏறி போனேன். ஒரு நாலு அஞ்சு நாள் நடைப்பயணம். மேலே ice full ice full ice அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு ஷூவெலாம் போட்டு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். கீர்கங்கா அப்படின்னும் போது நம்ம இங்கே முருகப்பெருமான்னு சொல்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா கார்த்திக் கார்த்திக் சுவாமி அப்படின்றாங்க முருகனை இல்லைங்களா, கார்த்திகேயன் அப்படின்னு நம்ம இங்கே சொல்கிறோம், கார்த்திக் சுவாமி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது கார்த்திகை கார்த்திக் சுவாமி முருகப்பெருமான் பிறந்த இடம் அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்கிறாங்க அங்கே இல்லைங்களா. அந்த கீர்கங்கா அப்படின்ற இடத்துக்கு போனீங்கனாலே அங்கே வந்து குளம் மாதிரி கொப்பளிச்சிட்டே இருக்கும். அதுலேருந்து பயங்கர தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா கீர் அப்படின்னாலே பாயசம் இந்தியில். அப்போ அந்த தண்ணியே வந்து பால் மாதிரி பொங்கும் அப்படியே, அதான் பாயசம். முருகர் அவதரித்த இடம் அப்படின்னு சொல்லப்பட்ட இடம் போது அந்த இடத்துக்கே நம்ம போயிருக்கோம் அப்படின்னும் போது எவ்வளோ ஒரு, அதுவும் அந்த நடை பயணமாக போயிட்டு வண்டியில் ஒன்றும் கிடையாது, அங்கே நடந்து தான் போகணும். யாராக இருந்தாலும் தங்கி தங்கி போகலாம், கூட யாருன்னா ஒரு கூப்பிட்டு போகலாம். நான் அப்படியே தனியாக தான் போகிறதுன்னு வச்சுங்களேன். தனியாகன்னும் போது நம்ம யாருமே தனியாக இல்லைங்க, நம்ம எல்லாமே ரெண்டு பேருங்க. எப்படி ரெண்டு பேருன்னு கேட்குறீங்களா? மே அவர் மே ஹூம், நான் என்ற நான், நான் என்ற இந்த உடல், நான் என்ற இந்த ஆத்மா. அப்போது யாருமே இங்கே தனி இல்லை, எல்லாமே ரெண்டு பேர். கரெக்டாக? அப்போ நாங்கள் ரெண்டு பேரும், நானும் இவனும். கண்டிப்பாக முடிஞ்சால் போயிட்டு வாங்க. என்னுடைய ஒரு சந்தோஷத்தையும் ஒரு அனுபவத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போது இன்னும் என்னுடைய இந்த மாதிரி சுற்றும் போது எனக்கு கிடைச்ச ஒரு அனுபவம் அப்படின்ற நான் உண்மைன்னு ஃபீல் பண்ணுறேன். நம்மளுடைய சித்தர்கள்லாம் இருந்திருக்காங்க, நிறைய சித்தர்கள் முனிவர்கள்லாம் பார்த்து கீழே இறங்குவாங்க, நாட்டுக்கு வருவாங்க, மன்னர்களை பார்ப்பாங்க, எல்லாருக்கும் நாலு விஷயம் நல்லதாக சொல்லுவாங்க.
சொல்லிவிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா தவம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு எங்கே போயிடுவாங்க? மலைக்கு மேலே போயிடுவாங்க. மெயினாக இமயமலைக்கு மேலே போயிடுவாங்க இல்லைங்களா? அப்போது மலைக்கு மேலே அவ்வளோ உயரமான ஒரு இடம். அதுவும் இமயமலை அப்படின்னாலே தேவபூமின்னு சொல்லப்பட்டுருங்க. சிவபெருமானின் இடம் தேவபூமி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு உயரமான இடம் போகும்போது கிறிஸ்டல் முளைக்குதாங்க. அங்கே தான் என்ன கிடைக்குது? கிறிஸ்டல். கிறிஸ்டல்னும் போது எல்லாமே உங்களுக்கு தெரியும், கூர் கூராக கூர் கூராக இருக்கும். அப்போ அந்த கூர்னும் போது எங்கேருந்து வளருது? விண்ணில் கீழேருந்து பூமியிலேருந்து எனர்ஜி எடுக்கல, மேலே இருக்க ஆறாவை வைப்ரேட் பண்ணி இழுத்து அந்த ஆறா மூலியமாக கிறிஸ்டல் விளையுது. அப்போ ஆறா அதிகமாக உற்பத்தி ஆகிற இடம், ஜாஸ்தி வந்து இறங்குற இடம்ன்றது இந்த இமயமலைன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இமயமலைக்கு போயிட்டு என்ன பண்ணுறாங்க? யாருமே வந்து கீழேருந்து கற்றுக்கிட்டு மேலே போகல. சித்தர்கள்லாம் மேலே போய் தவம் பண்ணி அங்கே இருக்கிற ஆறா எனர்ஜியும் பாசிட்டிவ் எனர்ஜியும் வாங்கிட்டு வந்து கீழே வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நான் அங்கே போயிட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். முடியும் போது கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு வந்து இதை பற்றி நிறைய நிறைய ஒரு சந்தோஷமான விஷயத்தை அனுபவிக்கலாம் சொல்லலாம். குறிப்பாக எனக்கு ரொம்ப ஒரு மனவேதனை, கஷ்டம், ஒரு பயங்கரமான ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்ற மாதிரி ஒரு பல வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது ஒரு இடத்துக்கு நான் போனேன். அதாவது ஹடிம்பா மாதா, ஹடிம்பா தேவி. அந்த கோவிலுக்கு போகும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம், உடம்புலேருந்து ஏதோ ஒரு நெகட்டிவ் சக்தி விலகின மாதிரி ஒரு ஃபீல். ஹடிம்பா மாதா அப்படின்னும்போது இமயமலையை அரசாண்ட ஒரு அரசி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் போகும்போது பீமன் வந்து உறங்காமல் வந்து மீதி இருக்க சகோதரர்கள்லாம் நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு பார்த்ததாகவும், அப்போ நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு பார்க்கும்போது அந்த ஹடிம்பான்ற அந்த ராட்சசி அந்த அறைக்கு வந்து நீங்கள் யார், எனக்கு என்ன கேட்காம இங்கே வந்து தங்கியிருக்கீங்கன்னு சொன்னதாகவும், அப்போ பீமன் வந்து எதிர்த்து சண்டை போடும்போது இவருடைய அழகில் மயங்கினதாகவும் அவங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சதாகவும் இந்த மாதிரி ஒரு நம்ம இதில் உண்டு இல்லைங்களா? அப்போ அந்த ஹடிம்பா மாதாக்குன்னு ஒரு கோவில் இருக்குங்க. அங்கே போனால ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம். ஈவன் ஒரு விஷயம் இங்கே குறிப்பாக நீங்கள் ரொம்ப ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், எந்த கோவில் இமயமலை போனாலும் அந்த கோவிலை தயவு செய்து தொட்டக்கூடாது. கோவிலையோ கோவில் காம்பவுண்டையோ தொட்டால் ஐயாயிரம்லேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் ஃபைன் உண்டு. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வாழ்ந்த விலங்குகளுடைய தலை, மண்டை ஓடு, கொம்பு இதெல்லாம் வந்து அவ்வளோ சுற்றி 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 இருக்காங்க. அங்கே போயிட்டு அந்த அம்மாவை வணங்கிட்டு வந்தோடனே உடம்புலேருந்து ஏதோ ஒரு நெகட்டிவ் வெளியே போனதாகவும் அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஃபீலை நான் பண்ணேன் அப்படின்றத உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். மேலும் இதை எதுக்காக உங்ககிட்ட சொல்கிறேன்னா, நான் சொல்லிட்டேன் சக்கரை பொங்கல்னு சொல்லிட்டேன், எனக்கு இன்றைக்கி இது ஏன்னா நான் சாப்பிட்டேன். ஸோ நீங்கள் சாப்பிடணும் இல்லையா, உங்களுக்கு உண்டான ஒரு ஃபீல் பண்ணணும் இல்லையா? அப்போது எந்த நேரம் சரியான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்துக்கு மேலே மார்ச்லேருந்து நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். நீங்கள் முதல்ல நல்லா இருக்கணும். நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்களுடைய குடும்பத்தை பார்க்க முடியும். நம்மளே நல்லா இல்லைன்னா சுவர் இருந்தால் தானே சித்திரம். அப்போ சுவர்ன்ற நம்மளை நம்ம பார்த்துக்கணும் இல்லைங்களா? அப்போ நம்மளை நம்ம பார்த்துக்கும்போது பாசிட்டிவான இடத்துக்கு போகணும். இது நம்மளை நம்ம பார்த்தோன்னா இது வந்து தயவுசெய்து சுயநலம் நினச்சாதீங்க, தன்னலம். நான் நல்லா இருந்தால் தான் என் குடும்பத்தை பார்க்க முடியும். நான் இல்லைன்னா எப்படி குடும்பத்தை பார்க்க முடியும்? அந்த மாதிரி நீங்கள் நல்லா இருக்கணும். அப்போது இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான இடத்துக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் ஒரு முறைனாச்சும் போயிட்டு வாங்க அந்த தேவபூமிக்கு. முடிஞ்சால் குடும்பத்தோடு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.